Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். ஸோ இன்னைக்கான டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா weekly reading. So the next 7 days எப்படி இருக்க போகுது? மூணு பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் 1, இன்னைக்கு பிங்க் கலர் தீம் தான் வச்சிருக்கேன். ஸோ இந்த ஒரு pink colour, I think mostly baby pink மாதிரி தான் வச்சிருக்கேன். ஸோ பைல் நம்பர் 1 இந்த pink colour marker, pile number 2 இந்த பிங்க் கலர் டாய். ஸோ இது ஒரு லாஃபிங் தெரியுதுன்னு நினைக்கிறேன். லுக் அட் the expression, இதோட எக்ஸ்பிரஷன் பாருங்களேன். எனிவே, ஸோ பைல் நம்பர் 2 இந்த pink colour toy, pile number 3 இந்த pink colour pen. Okay, so இந்த மூணு பைலில் எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த பிங்க் கலர் உங்களுக்கு அட்ராக்ட் ஆகுது, இல்லைன்னா ரேண்டம்லி கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். மோர் தேன் ஒன் பைல் தாராளமாக பார்க்கலாம், because இது எல்லாமே general reading, right? File சூசிங்ல கன்ஃபியூஷனா இருக்கு, குழப்பமா இருக்குன்னு சொல்றவங்க ஜஸ்ட் கண்ணை மூடி மூணு பைல ஏதோ ஒன்று கூட சூஸ் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. சூஸ் பண்ணிருப்பீங்கன்னு நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. பைல் நம்பர் 1, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் 1க்கு எஸ், next 7 days எப்படி இருக்க போகுது? Pile number 1. So the next 7 days. Okay, you got freedom. Okay, freedom. See, இந்த next 7 days ஒரு சில பேருக்கு என்ன அப்படின்னா ஃப்ரீடம் அப்படிங்கிறது உங்களுடைய மைண்ட் செட்ல இருந்து ஒரு சில பேருக்கு வர வாய்ப்பு இருக்கு. லைக் இன்னும் ஒரே விஷயத்தையே ரொம்ப திரும்ப திரும்ப யோசிச்சு யோசிச்சு பயந்து பயந்து உங்களை நீங்களே டார்ச்சர் பண்ணிட்டே இருந்திருப்பீங்கல்ல. ஸோ அதுல இருந்து ஒரு ஃப்ரீடம் கிடைக்க போகுது. அண்ட் ஆல்சோ வந்துட்டு எந்த ஒரு விஷயத்துல ரொம்ப கட்டுப்பாடா இருந்தீங்களோ அதுல இருந்தும் ஒரு ஃப்ரீடம் வந்துட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அண்ட் அந்த பேர்டன்னு சொல்றீங்களே, கொஞ்ச நாட்களாவே இன்ஃபேக்ட் வந்து இந்த 1 or 2 மந்த்ஸ்னே சொல்லலாமே, பைல் நம்பர் 1க்கு வந்து ஏதோ ஒரு பாரங்கள், ஒரு பேர்டன் சுமந்துட்டே வந்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ அதுல இருந்து ஒரு ஃப்ரீடம் இருக்கும். ஸோ இந்த next 7 days பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸேஷன் இருக்கும். அண்ட் ஆல்சோ நிறைய ஒரு நம்பிக்கை வரும்.
ஓகேவா? ஸோ கொஞ்சம் ஃப்ரீ ஃப்ளோவா இருக்கும்னு சொல்லலாம். எனர்ஜி வைஸும் வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரீ ஃப்ளோவா இருக்கும். ஒரு புதுசா டிஃப்ரெண்டான ஏதாவது ஒரு ஹேபிட்டோ இல்லை ஏதாவது ஒரு விஷயங்களோ செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. திடீர்னு எக்ஸசைஸ் பண்றேன், திடீர்னு நான் வாக்கிங் போறேன், இல்ல புதுசா இதை நான் ஒரு விஷயம் செய்யறேன், வாய்ப்புகள் இருக்கு. And also it kind of like ஒரு சில பேருக்கு வெரி குயிக் ஒரே நாள்ல வந்துட்டு எல்லாமே வந்துட்டு சேஞ்ச் ஆகுற மாதிரியான சூழ்நிலைகளும் காமிக்குது. அண்ட் ஒரு சில பேருக்கு வந்துட்டு ஸ்லோவா வந்துட்டு மாறும், ஸ்டெப் பை ஸ்டெப்பா படிப்படியா வந்துட்டு மாற மாதிரியான ஒரு சைன்ஸும் வந்துட்டு காமிக்குது. So you got this justice. So inner version, see pile number 1 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு உங்களுடைய இன்னர் வாய்ஸும் சரி இன்னர் வெர்ஷனும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்துட்டு காமிக்குது. ஜஸ்ட் லைக் இப்போ ஒரு சில பேரோட ப்ரையாரிட்டிஸ் மாறும். ப்ரையாரிட்டிஸ் அப்படிங்கிறதே இப்போ நீங்க சூஸ் பண்ற ஒரு விதத்துல இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ரேர் தான், பட் ஆனால் ஒரு சில பேருக்கு இது வந்து கண்டிப்பா சூட் ஆகும். நீங்க இது வரைக்கும் வந்துட்டு ஒரு ப்ராடக்ட்ஸ் ஏதாவது வாங்குறீங்க அப்படின்னா ரொம்ப கியூட்டா வாங்குவீங்க. ரொம்ப அது அழகா இருக்கணும், ரொம்ப கியூட்டா இருக்கணும், அது பர்டிகுலரா அந்த பிங்க் ரெட்டு அந்த ப்ளூன்னு ஒரு பர்டிகுலர் கலர்ல மட்டும் தான் இருக்கணும்னு நினைச்சு வாங்குவீங்க. பட் ஆனா வந்துட்டு இனி வரக்கூடிய நாட்கள்ல எஸ்பெஷலி இந்த 7 டேஸ்ல வந்துட்டு டார்க்னஸ் அண்ட் டூ மச் பவர்ஃபுல்லான ஒரு பொருட்களை வாங்க ஆரம்பிப்பீங்க. ஈவன் அந்த குட்டி டாயாக இருந்தாலும் சரி, அந்த குட்டி பொம்மையா இருந்தாலும் சரி, அது கியூட்டா வாங்கி கலெக்ட் பண்ற பர்சனா இருந்தீங்கன்னா இந்த டைம் கொஞ்சம் பவர்ஃபுல்லான பார்க்கவே வந்துட்டு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கக்கூடிய ஒரு டாய்ஸ் எல்லாம் வாங்க ஆரம்பிப்பீங்க. ஸோ உங்களுடைய இன்னர் செல்ஃப் என்ன இருக்குதோ அது வெளியில தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஒரு ஃப்ரீடம் கூட வந்துட்டு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது பைல் நம்பர் 1 வந்துட்டு இவ்வளோ நாளா மனசுல ஒரு கேரக்டர், மனசுக்குள்ள ஒரு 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 விதமான விஷயம் இருக்கும், வெளியில டிஃப்ரெண்டான கேரக்டரா வந்து இருப்பீங்க, சாஃப்டா. பட் ஆனா மனசுல வந்து வேற மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டர் தான் இருக்கு. ஸோ இந்த டைம் வந்துட்டு மனசுல என்ன இருக்குதோ அதை வெளிப்படையா எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீடம் இருக்கும். ஸோ அது உங்களுக்கே வந்துட்டு எப்படி நம்ம அந்த ஒரு ஃபேஸுக்கு வந்திருக்கோம்னு தெரியும்னா நீங்க சூஸ் பண்ற ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், நீங்க ஷாப்பிங் பண்றதுல இருந்து நீங்க ஒரு சில விஷயங்களை பேசுறது யோசிக்கிறதுலே வந்துட்டு மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இவ்வளவு நாட்களாக இல்லாம உங்க சாய்ஸஸ்ல மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ மோர் இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா பைல் நம்பர் 1 இந்த next 7 days வந்துட்டு நீங்க உங்களோட அதிகமா கனெக்ட் ஆக ட்ரை பண்ணுங்க. மற்றவங்களை புரிஞ்சுக்கிறது, மற்றவங்க தேர்ட் பார்ட்டி இல்ல மற்ற ரிலேஷன்ஷிப் சம்பந்தமான கவனங்கள் இருக்கட்டும் ஒரு பக்கம், பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் நீங்க உங்களோட கனெக்ட் ஆகிறது. Okay, and more and more of healing கிடைக்கும். நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு உங்களை ஸ்ட்ரென்தன் பண்றீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கான ஹீலிங்கிறது வந்து ஸ்ட்ராங்கா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, No, 5 cards இருக்கிறேன். 1, rainbow. Okay, see you got this. அந்த freedom rainbow both வந்துட்டு கனெக்ட் ஆகும். லைக் you know உங்களுக்கான ஒரு எக்ஸ்பிரஷன்ஸ், டிஃப்ரெண்டான விஷயங்கள் ட்ரை பண்றது, டிஃப்ரெண்டான எக்ஸ்பிரஷன்ஸ்ல வந்து ஃப்ரீடம் கிடைக்கும். Don't give up. See, உங்களுக்கு இந்த ஜஸ்டிஸ் கார்டு வந்திருக்கிறதுனால சி don't give அப்புங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். டயர்டாகும், எக்ஸாஸ்ட் ஆகும், ரொம்ப ஒரு கோவங்கள் வரும். சம்டைம்ஸ் கிவ் அப் பண்ணிக்கலாம், கரண்டா எந்த ஒரு விஷயத்துக்கு போராடுறோமோன்னு வரும். But divine saying no, don't give up, believe in yourself. உங்க மேல நம்பிக்கை வைங்க. That's the key point. Rush. Okay, within next few weeks. Okay, so எனக்கு இந்த கேள்விக்கு பதில் தெரியணும், இந்த ஒரு விஷயம் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்கிறவங்களுக்கு வித்தின் நெக்ஸ்ட் ஃபியூ வீக்ஸ் எல்லாமே வந்துட்டு சரியாகும். அண்ட் ஆல்சோ இந்த ஃப்ரீடம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்துட்டு உங்க கைக்கு வர்றதுக்கும் வந்துட்டு நெக்ஸ்ட் ஃபியூ வீக்ஸ்குள்ளாரே வந்துட்டு மாற்றங்கள் வந்துட்டு நடக்கும். ஓகே, ஸோ பைல் நம்பர் 1க்கு it's very good நியூஸ்ன்னு தான் சொல்லணும். நல்லா இருக்கு. பட் ஆனால் நீங்க உங்களோட வந்துட்டு மோரா கனெக்ட் பண்ணுங்க. ஓகே, ஸோ பைல் நம்பர் 1 நீங்க கமெண்ட் செக்ஷன்ல I connect with myself, I trust myself அப்படிங்கறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number 2 யாரெல்லாம் இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு டாயை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் 2க்கு the next 7 days எப்படி இருக்க போகுது, அடுத்த 7 நாட்கள். Yes, accept. I'll take one more. Admiration. See, இந்த வரக்கூடிய டேஸ்ல வந்து ஏதோ ஒரு விஷயத்துல வந்து அச்சீவ் பண்ணுவீங்க. அது ஒரு சின்னதா இருந்தாலும் சரி, பட் ஆனா இந்த வரக்கூடிய டேஸ் வந்து நெக்ஸ்ட் 7 டேஸ்ல ஏதோ ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணுவீங்க. ரொம்ப நாளா ஏதோ ஒரு விஷயம் கண்டுபிடிக்கணும், தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது கூட தெரிய வாய்ப்பு இருக்கு. அது உங்களுடைய ஓன் எஃபோர்ட்ஸ் மூலியமாகவா இருக்கும். ஓகேவா? ஸோ ஏதோ ஒரு விஷயத்துல இருந்து பாராட்டுகள் கிடைக்கும். அது வந்து ப்ரொஃபஷனலா இருந்தாலும் சரி, இல்ல பர்சனலா இருந்தாலும் சரி, இல்ல உங்க ஃபேமிலி மெம்பர்ஸா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு இதுல வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு பாராட்டுங்கிறது வந்துட்டு இருக்கும். And also that gives you more confidence கொடுக்கும், நல்ல ஒரு நம்பிக்கை கொடுக்கும். அண்ட் அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு சொல்லலாமே. லைக் you know okay இனிமேல் நம்ம பண்ணணும், இது நிறைய செய்யணுங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி ஆல்சோ வந்து ஸ்ட்ராங்காக இருக்கு. அண்ட் இந்த 7 டேஸ்ல உங்க இன்ட்யூஷன் பவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க வாய்ப்பு இருக்கு ஒரு சில பேருக்கு. சரி, ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா அக்செப்டன்ஸ். ஸோ அக்செப்டன்ஸுங்கிறது மோர் இம்பார்ட்டன்ட். Because வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்துட்டு ஒரு சில இதை ஏத்துக்க சொல்றாங்க. அண்ட் நீங்க ரொம்ப வந்துட்டு see new opportunities in the present moment, take a powerful step forward. Pile number 2 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு சி there are எனக்கு இந்த இமேஜை ஃபர்ஸ்ட் பார்க்கறப்போ வந்துட்டு மோர் ஆஃப் அந்த லாஃபிங்கிறத தாண்டி எனக்கு அந்த ஒரு அது எனக்கு எப்படி சொல்றதுன்னா ஒரு ஓகே இதுக்கான இந்த டைம்க்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், so this is my time அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த ஒரு ஈவில் கலந்த ஒரு லாஃப் இருக்கும் பாத்தீங்களா. ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு எனக்கு பர்சனலி வந்துட்டு தெரியற விஷயம். அண்ட் ஆல்சோ இங்கேயுமே கனெக்ட் ஆகிறதும் எனக்கு அப்படிதான் வந்து இருக்கு. லைக் you know நீங்க ரொம்ப ஒரு சில விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணாதீங்க. And whatever it is accept and move on. Okay, so உங்களுக்கு வந்துட்டு கரண்ட்லி வந்துட்டு ஒரு குட் நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இந்த நெக்ஸ்ட் 7 டேஸ்ல வந்துட்டு நிறைய குட் திங்ஸை வந்துட்டு நீங்க பார்க்கவும் முடியும். Okay, but at the same time வந்துட்டு ஒரு சில பேருக்கு சைலண்ட்லி வந்துட்டு திங்ஸ் உங்களுக்கு ஃபேவரா வந்துட்டு இருக்கு. பட் ஆனா ஒரு சில பேருக்கு அது தெரியுது, ஒரு சில பேருக்கு கண்டிப்பா அது தெரிய வாய்ப்பு கிடையாது. Because நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிட்டே இருக்கீங்க. ஒண்ணு அது மாறக்கூடாது, அது உங்ககிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி. அது ஒரு பொருளோ இல்ல ஒரு விஷயம், ஒரு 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 பர்சனோ இல்ல ஏதோ ஒரு விஷயமா கூட வந்துட்டு இருக்கலாம். ஸோ பட் உங்களுக்கு வந்திருக்கிற answer accept. Okay, so pile number 2. See, pile number 2 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு I think ஒரு சில பேருக்கு வந்துட்டு எனக்கு வர மெசேஜ் என்னன்னா ஒரு சி மேபி that accept அப்படிங்கிறது எனக்கு எப்படி வருதுன்னா, வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய லவ்டு ஒன்ஸாக இருக்கட்டும், இல்லை உங்களோட ஓன் பிடிச்ச ஃபேமிலியில ஓன் மெம்பர்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு அகெயின்ஸ்டா ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க போகிற மாதிரியும் ரிஸ்க் எடுக்கிற மாதிரியும் தெரியுது. So you need to accept the fact that உங்க லைஃப் இம்ப்ரூவ் ஆயிட்டு இருக்கு. ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு நீங்க சாக்ரிஃபைஸ் பண்றதுக்கு பதிலாக அதை நீங்க அக்செப்ட் பண்ணிட்டு அந்த விஷயத்தை நடத்தி கொண்டு போகணுங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் வருது. Because வந்து வரக்கூடிய நாட்களும் சரி, எஸ்பெஷலி இந்த 7 டேஸ்லயும் சரி, நிறைய மைன்யூட் சேஞ்சஸ் பார்க்க முடியும். அண்ட் ஆல்சோ வந்துட்டு எனர்ஜி லெவல் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஹெல்த் வைஸும் சரி எனர்ஜி லெவலும் சரி பிட் ஆஃப் லோ காமிக்குது because of too much control. அது மட்டும் வேண்டாம். 3 4 5 3 4 5. Okay. Inner strength. Inner strength ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Because அடிக்கடி டயர்ட் ஆகிறது, அடிக்கடி எக்ஸாஸ்ட் ஆகிறது. So careful. Listen to feedback, secrets, focus, childhood abuse. Okay, 6 வந்திருக்கா? Okay, choice. So I think இந்த விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு சின்ன வயசுல வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும், நிறைய அபியூசஸ், நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும்ல. அது எல்லாமே வந்துட்டு இந்த டைம்ல உங்களுக்கு ரீகால் ஆகவும் வாய்ப்பு இருக்கு, நினைவுக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அண்ட் ஆல்சோ அந்த ஒரு விஷயம் கூட உங்களுக்கு ஒரு அதை நீங்க வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும் ஆஸ் your inner strength. உங்க இன்னர் ஸ்ட்ரென்த்தாக அதை நீங்க மாத்தணும். ஸோ அந்த ஓல்டு மெமரிஸை வந்துட்டு you need to accept and move on. I think இந்த அக்செப்ட்ங்கிற ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு நீங்க ஏதோ ஒன்று ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க, அது நிறைய பாயிண்ட்ல வருது. ஸோ இந்த ஒரு 7 டேஸ்ல ஒரு ஒருத்தவங்களுக்கும் டிஃப்ரெண்ட் ஃபேஸஸ்ல வந்துட்டு வரும். ஓகேவா? But it is your choice. அதை அக்செப்ட் பண்றதும் பண்ணாததும் உங்களோட choice also. At the end of the day it is your choice. Okay, so pile number 2 வந்துட்டு மிக்சடாக காம்ப்ளிகேட்டடான மெசேஜஸ் தான் வந்திருக்கு. But just be in the present moment. Okay, so pile number 2 வந்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல I accept my life, I am happy, அது மாதிரி ஏதோ எந்த ஒரு விஷயம் நீங்க வந்து யூனிவர்ஸ் கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு சொல்லி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. Pile number 3, யாரெல்லாம் இந்த பிங்க் கலர் பென் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்து பார்ப்போம். So the next 7 days, அடுத்த 7 நாட்கள். So the next 7 days pile number 3க்கு வந்துட்டு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். Yes. Barrier maze. Confusion may feel overwhelming, but remember that every maze has an exit. You might be struggling with different problems, but shifting your perspective could reveal the solution. Okay. ஏதோ ஒரு பசில் மாதிரி தெரியுதே. Puzzle with an answer or a solution. Okay. Honor. Respect for yourself and others is the key to your growth.
See, pile number 3 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இந்த ஒரு is too much of questions இருக்கா மைண்ட்ல regarding your value, your respect. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க என்னை பத்தி, மற்றவங்க என்ன மதிக்கிறாங்களா, இப்போ நான் ஒரு இடத்துக்கு போனா என்ன மதிப்பாங்களா, மதிக்க மாட்டாங்களா, இல்லை அந்த இடத்துக்கு போகலாமா? ஸோ நிறைய ஒரு கொஸ்டின் இருக்கு, கேள்விகள் இருக்கு. ஒரு பசில் கேம் மாதிரி உங்க மைண்டுக்குள்ள 1000 கேள்விகள் வந்துட்டு நீங்களா கனெக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. சி, ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க டிவைன் அப்படின்னா, the next 7 daysல, அடுத்த 7 நாட்கள்ல see you will get a solution. ஏதாவது ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது இருக்கும். அண்ட் ஆல்சோ தேவையில்லாம வந்துட்டு ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ. சி, ஒரு விஷயத்த வந்துட்டு கூலா ஹேண்டில் பண்றதை விட்டுட்டு நீங்க ரொம்ப காம்ப்ளிகேட் பண்றீங்க. எஸ்பெஷலி அடுத்தவங்க என்ன நினைக்கிறாங்க, என்ன மதிக்கிறாங்களாங்கிற ஒரு கேள்விகள் வந்துட்டு ரொம்ப டீப்பா வந்துட்டு உங்களுக்கு சோல் லெவல்ல வந்துட்டு ஒரு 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 ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமாக நிக்கிது. ஸோ அது ஒரு problem. That's a problem actually for pile number 3க்கு ஒரு பிரச்சனை தான். ஏன்னா அந்த கேள்விகள் வந்துட்டு உங்களுக்கு நிறைய ஒரு டிராபேக் அண்ட் வீக்னஸை தான் வந்து கொடுக்குது. ஸோ இந்த வரக்கூடிய 7 நாட்கள்ல வந்துட்டு அதுக்கான ஒரு சொல்யூஷன் ஏதாவது ஒரு கிடைக்கும், இல்ல அதுல இருந்து நீங்க வெளியே வர்றதுக்கான முயற்சிகள் இம்பார்ட்டன்ட். ஒரு பிளேஸ்ல உங்களை மதிக்கல அப்படின்னா எய்தர் நீங்க உங்களுக்கான வேல்யூ வந்தப்புறம் அந்த பிளேஸ்க்கு போங்க, ஒரு ட்ரை டு அவாய்ட் it. உங்க மென்டல் ஹெல்த்துக்கு அது பிரச்சனையா இருக்குன்னா நீங்க அதை அவாய்ட் கூட பண்ணிக்கலாம் இல்லையா? ஸோ சாய்ஸ் உங்க கையில இருக்குது. பட் ஸ்டில் ஏன் குழப்பம்? ஒரு சில பேர் இந்த ஒரு 7 டேஸ்ல ரொம்ப நீங்களாவே போட்டு குழப்பிக்கிற மாதிரி இருக்கு. எக்ஸ்ட்ராவா பண்ணாதீங்க. See, too much of overthinking. Look at the energy. இந்த கார்டோட எனர்ஜி பாருங்க. Too much of overthinking. ஓவரா யோசிக்கிறது. Everything is past. அம்மா, full and full of past தான் உங்களுக்கு இல்லையா? பைல் நம்பர் 3க்கு பாஸ்ட் தான் நான் தாட் அதிகமாக வருது. அண்ட் இன்னைக்கு நீங்க வந்துட்டு மென்டலி, எமோஷ்னலி என்னென்ன விஷயங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அது எல்லாத்துக்கும் உங்க பாஸ்ட் ஒன்று தான் காரணமாக இருந்திருக்கும். But your future is great, your future is better. வரக்கூடிய நாட்கள் நல்லா இருக்கு. சி, இந்த ஒரு கார்டு, இந்த ஒரு light, look at the brightness. இந்த ஒரு பிரைட்னஸ் வந்துட்டு எல்லா டார்க்கையுமே வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணும். ஓகேவா? ஸோ பாஸ்ட் நினைச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. இந்த ஒரு வாரம் ட்ரை டு பி மோர் ஒரு பாசிட்டிவான பிளேஸ்ல இருக்க ட்ரை பண்ணுங்க. அண்ட் ஆல்சோ டார்க் ரூம்ல மோஸ்ட்லி வந்துட்டு இருக்காதீங்க. Because some பீப்புளுக்கு வந்துட்டு டார்க்னஸ் ரொம்ப பிடிக்குங்கிறதுக்காக டார்க் ரூம்லலாம் இருக்காதீங்க. ஜஸ்ட் பி இந்த மாதிரி பிரைட்னஸான பிளேஸ் அண்ட் பிரைட்ஃபுல்லான பீப்புள். எனக்கு இவங்க கிட்ட பேசினா எனக்கு ஜாலியா இருக்கும், தாராளமா அவங்களோட கனெக்ட் ஆகுங்க. That is more important. Pile number 3.
ஹெல்த் வைஸ் பார்க்குறப்பவுமே வந்துட்டு it's okay தான். நீங்க பயப்படாம ஓவரா திங்க் பண்ணாம இருக்க வரைக்கும் நல்லதுதான். See, you are safe. பயம் வேண்டாம். Whatever happen in the past, lesson, அவ்வளோதான். Future is good and you are safe. New ideas, okay. Get more information. True love is coming, okay. Surrender to divine. See, ரெண்டு விஷயம் வந்து கெரியர் வைஸ்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய ஐடியாஸ் தேவைப்படுது. நிறைய ரிசர்ச் பண்ணுங்க, நிறைய படிக்க ஆரம்பிங்க. எஸ்பெஷலி இந்த 7 நாட்கள்ல நிறைய ரிசர்ச் பண்ணுங்க. And also when it comes to personal லைஃப்ல ஒரு குட் லவ், சி இந்த ஒரு குயிக் லவ் மாதிரி இருக்கு, ரொம்ப டக்குன்னு அட்ராக்ட் ஆகிற மாதிரியான ஒரு லவ் கூட வந்துட்டு கனெக்ட் ஆகும். So whatever it is, surrender to divine. Okay, so நீங்கள் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டே இருக்காதீங்க. அண்ட் ஆல்சோ பைல் நம்பர் 3, நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் I attract good days or I attract good things, I attract true love into my life அப்படிங்கிறத டைப் பண்ணி அதனோட எனர்ஜியை கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you. So 3 பைலில் different messages பார்த்தாச்சு. எல்லாமே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபார் ஈச் பைலுக்கும் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காமனாக இருக்கக்கூடிய ஒரு மெசேஜஸ். தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்கு. நன்றி.